வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பாண்டிச்சேரி இவெண்ட்டுக்காக நான் பாண்டிச்சேரி வந்திருக்கோம். இவெண்ட் நாளைக்கு. இந்த இவெண்ட்டை புக் பண்ணவங்களெல்லாம் நான் சந்திக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஆஃப்டர்நூனே நாங்கள் பாண்டிச்சேரி வந்ததுனால ரெக்கார்டிங் இங்கேன்னு பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வீக்காக இருந்தாலும் நீங்கள்லாம் ஹாப்பியாக இருக்கிற தினம். ஏன்னா நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தா இன்னைக்கு சூப்பராக ஏறி இருக்கும். தங்கம் விலை ராக்கெட்டில் இன்னும் திரும்பி ஏறிடுச்சு. ஒரு 30 ரூபாய்க்கிட்ட ஏறி இருக்கு. நான் சொன்ன மாதிரி 6500லேருந்து 7000 ரூபாய் வரைக்கும் ஃப்ளோட் ஆகும். ஜாப்பனீஸ் என் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. நேற்று 155 என் ஒரு டாலர்னு சொன்னேன். இன்னைக்கு 156க்கு தாண்டிடுச்சு. நம்மளுக்கு நற்செய்தி, வருங்காலத்தில் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸு நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். கீழே இறங்கிடுச்சுன்னா ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு திடுக்கிடும் செய்தி மார்க்கெட்டுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி என்னன்னா, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் குறையலை. At the same time economy slow down ஆயிடுச்சு. 2.5 இருக்கும்னு நினைச்சாங்க குரோத்து, அது 1.6%ன்னு ஒத்துக்கிட்டாங்க. இன்ஃப்ளேஷன் குப்புன்னு ஏறிடுச்சு. அதே சமயத்தில் யூஎஸ்ல எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால க்ரூட் ஆயில் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. ஸோ க்ரூட் ஆயிலும் கோல்டும் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு லைட்டாக. அதே சமயத்தில் இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு கிடையாதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஜூன் மாதத்தில் ரேட் கட்டு கிடையாது. செப்டம்பர் மாதம் கடைசியில் ரேட் கட் பண்ணால் ஹோப் இருக்குது. பட் அப்போ எஃபெக்ட் எடுக்கிறதுக்கு அக்டோபர். செப்டம்பர் மிஸ் ஆச்சுன்னா இந்த வருஷம் ரேட் கட்டு இல்லைன்னு அர்த்தம். இந்த வருஷம் ரேட் கட்டை விட்டுருங்க. சில பேர் ரேட் இன்க்ரீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மைக்ரோசாஃப்ட்டும் சரி கூகுளும் சரி ரெண்டு பேருமே சூப்பரான ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அண்டு எல்லா டிவிஷனும் க்ரோ ஆயிருக்கு. மைக்ரோசாஃப்டில் வெறும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால க்ரோதால க்ளவுடும் க்ரோ ஆயிருக்கு. கூகுள்லேயும் எல்லாமே க்ரோ ஆயிருக்கு. கூகுள் வந்து ஒரு ஷேர் ரீபர்ச்சேஸ் பண்ணுறாங்க, டிவிடெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்போ கூகுள் கன்சிடர் பண்ணியிருக்கோம். மைக்ரோசாஃப்டோட ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கிறதுனால ப்ரைஸ் எலிவேட்டடாக இருக்கும். பட் நேற்று இன்ஃப்ளேஷன் அடி, அதாவது இன்ஃப்ளேஷன் எதிர்பார்த்ததோட ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னால டவ் 375 பாயிண்ட் குறைஞ்சது, நாஸ்டாக்கும் கீழே விழுந்தது, S&P 500 விழுந்தது, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆச்சு, ட்ரெஷரி ஈல்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏறிச்சு, அதனால பாண்ட் மார்க்கெட் கொஞ்சம் விழுந்தது. ஓவராலாக அமெரிக்கன் மார்க்கெட் வீக்காக இருந்தது இன்னைக்கு. அதனால இந்தியன் மார்க்கெட்டும் கவுந்திருக்கணும், கவுரலை யாரோ நிறுத்தி வச்சிருக்காங்க. நம்ம ஸ்டாக் எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. இண்டஸ்இன் பேங்கோட ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது. 15% நெட் ப்ராஃபிட் ஏறி இருக்கு. டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை கன்சிடர் பண்ண முடியாது, ரொம்ப வைர ஊசி ரேஞ்சுக்கு போயிடுச்சு. பட் நம்ம முன்னாடியே 350 ரூபாய்க்கிட்ட அதை கன்சிடர் பண்ணி நல்ல லாபத்தை இட்டினோம். அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டெக் மஹிந்திரா டெக் மஹிந்திரான்னு 1000 ரூபாய்க்கு கம்மியாக இருக்கும்போது நம்ம பல தடவை பேசினோம். டெக் மஹிந்திரா ரிசல்ட்ஸ் ரொம்ப மோசமாக இருந்தாலும் 41% நெட் ப்ராஃபிட் டவுனு. மோஹித் ஜோஷின்னு இன்ஃபோசிஸ்லேன்னு ஒரு ஆளை பிடிச்சின்னு வந்துட்டாங்க. அவர் ஆர்கே புரம் டெல்லி, இது நம்ம ரகுராம் ராஜன் படித்த ஸ்கூலு. அப்புறம் ஸ்டீஃபன்ஸ் காலேஜ், எஃப்எம்எஸ் டெல்லி, பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸில் ரொம்ப நாள் இருந்தார். இன்ஃபோசிஸ்லேருந்து இங்கே பிடிச்சின்னு வந்துட்டாங்க. அவர் வந்து ஒரு 3 இயர் டேர்ன் அரவுண்ட் பிளான் கொடுத்து இன்ஃபோசிஸோட ஹையர் மார்ஜின் கொண்டு வருவேன் அப்படின்னு 3 இயர் பிளான் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த 3 இயர் பிளானை பார்த்து மார்க்கெட் சந்தோஷப்பட்டு கார்த்தால 14% அப்பில் இருந்தது மார்க்கெட்டு. இப்போ 8% அப்பில் இருக்கு. 1382 ரூபால இருக்கு. நம்மளுக்கு 400 ரூபா எக்ஸ்ட்ரா லாபம். அதனால ஓவராலாக நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பி நியூஸு. பட் அது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்த நியூஸு, ரியாலிட்டி வந்து போக போக தான் தெரியும். இப்போ டீட்டெயில்டாக ஒரு 3 இயர் பிளான் கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது நெஸ்லே வந்து அவங்க ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெஸ்லேயோட ரிசல்ட்ஸ் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனோட பெட்டராக இருக்குது. பட் நம்ம நெஸ்லே இந்தியாவில் வாங்கலை, நெஸ்லே வெளிநாட்டில் தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு அது ஒரு பெரிய நியூஸாக படலை. அடுத்த நியூட்ராசில்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட்டு டாக்டர் ரெட்டி பண்ணுறாங்க. இது வந்து ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸு, அது மாதிரி வெல்னஸ் ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணுவாங்கன்னு இந்த சேனலில் நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெஸ்லேயும் டாக்டர் ரெட்டியும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. 51% டாக்டர் ரெட்டி, 49% நெஸ்லே ஆரம்பித்து இந்த ப்ராடக்டை இந்தியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிஸ்னஸ் சூப்பராக போச்சுன்னா நெஸ்லே நாங்கள் 60% வரைக்கும் வாங்கிக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு ஒரு கால் ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ பிஸ்னஸை முதல்ல டாக்டர் ரெட்டி டெவலப் பண்ணி காட்டணும் யூஸிங் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ரென்த்தை வச்சு. ப்ராடக்ட் சூப்பராக போச்சுன்னா டாக்டர் ரெட்டிட்டேருந்து ஷேர்ஸை வாங்கி 5149ங்கிறத 60-40ன்னு ஆக்குவாங்க. ஒரு 11% ஷேர்ஸ் கைமாறி டாக்டர் ரெட்டிட்டேருந்து நெஸ்லேக்கு போகும். நம்மளுக்கு இது நல்ல நியூஸு. ஒரு புது டிவிஷன், சேல்ஸ் பூஸ்ட் ஆகும், டாக்டர் ரெட்டி சந்தோஷப்படும். அதனால நம்ம முன்னாடியே அதை 3000 ரூபாயிலன்னு கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 6000 சொச்சத்தில் இருக்கு. நேற்று 5900 சொச்ச கிட்ட இருந்தது. கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஏன்னா ஈவன் now இது வெரி சீப்பாக இருக்கு. இதை கன்சிடர் பண்ணால் பிற்காலத்தில் நல்ல லாபம் வரும். இதில் எஃப்ஐஐஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது நம்மளுக்கு ஒரு நல்ல பேஸை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏப்ரல் 26ஆம் தேதி ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க டாடா மோட்டார்ஸு. இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் எதுக்குன்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து டிவிஆரை வந்து டாடா மோட்டார் ஷேராக மாற்றுறாங்க. 30% டிஸ்கவுண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஆர்பிட்ராஜ் கிடச்சிது. இதை வந்து டாடா மோட்டார்ஸ் போர்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லாரையும் பார்த்து கன்சல்ட் பண்ணோம், வேல்யூவேஷன் ஃபேராக இருக்குது. அதாவது 10 ஷேர் டாடா மோட்டார் டிவிஆருக்கு 7 ஷேர் நம்ம வந்து இது கொடுப்போம் மெயின் டாடா ஷேரு, ஏன்னா மார்க்கெட் டிஸ்கவுண்ட்ல ட்ரேட் ஆகுதுன்னு. சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, 1:1 கொடுக்கணும், ஏன்னா ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது, ஓட்டிங் ரைட்டில் தான். பட் இவங்க வந்து மார்க்கெட் வேல்யூவேஷனும் இண்டிபெண்ட்டாக வேல்யூ பண்ணியிருக்காங்க மெக்கன்சியை வச்சு. இந்த ப்ராப்ளம் இருக்கும்னு பிஸ்னஸ் லைன் ரிப்போர்ட் சொல்லுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் டாட்டாஸ்ட மேஜர் ஸ்டேக் இருக்கு and it will just sail through. Ratan டாட்டாவோட moral ஃபோர்ஸை எந்த ஷேர் ஹோல்டரும் பெருசாக அப்போஸ் பண்ண மாட்டாங்க. ஏப்ரல் 26ஆம் தேதி அந்த அப்ரூவலுக்கு வரும். அடுத்தது டாடா ஸ்டீல் யூரோப்பும் அவங்களோட யூகே ஒர்க்கர்ஸோட யூனியனோட புது அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. அதனால இந்த வேஜ் ரேஸு டிஸ்பியூட்லாம் செட்டில் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேசஞ்சர் வெஹிக்கிளை தனியாக பிரிக்கிறதுக்கான பிளான்ஸை போயிட்டுருக்கு. பட் ஃபஸ்ட்டு இந்த Tata motor share structure simplify ஆன அப்புறம் தான் அது நடக்கும். அந்த சமயத்தில் ஒரே இடத்துலேருந்து 2000 காருக்கு டாடா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு ஆர்டர் வந்திருக்கு. இது வரைக்கும் இன்செப்ஷன்லேருந்து இந்த டாடா எலக்ட்ரிக் பேசஞ்சர் வெஹிக்கிள்ங்கிறவங்க 300க்கு மேலே பேட்டன்ஸும் 200க்கு மேலே கிராண்ட்டும் வாங்கியிருக்காங்க. ஸோ அது பாட்டுக்கு ஸ்டெடியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி டெஸ்லாவோட வருகை இவங்களை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. இது பீரிச்சில் வினோதோட பேசியிருந்தேன், அந்த சேனலை பாருங்க.
டாட்டாங்கிறவன் bottom end of the market, டெஸ்லாங்கிறது top end of the market. டெஸ்லாங்கிறது product problem கிடையாது, இன்வெஸ்டர் ஓவர் ஹைப் பண்ணிட்டான் அந்த ஷேர்ஸுங்கிறது தான் ப்ராப்ளமு. இங்கே வந்து டாட்டா வந்து ஹைலி அண்டர் வேல்யூட் ஷேர்ஸு, அதனால பெருசாக ஒன்றும் மார்க்கெட்டில் ப்ராப்ளம்ஸ் வராதுங்கிறது என்னோட கருத்து. டாடா எலக்ட்ரானிக்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐஃபோனோட கேசிங்ஸ் அசம்பிள் ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கு ஹை அண்ட் மிஷினரிஸ் பலதை ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு செய்தி வந்திருக்கு. என்னைக்கு அந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிஸ்ட் ஆகுதோ அன்னைக்கு ஒரு Bumper prize கிடைக்க போகுது. அது எப்போ நடக்குங்கிறத நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு பல நற்செய்திகள். டெக் மஹிந்திரா சூப்பராக ஏறி இருக்கு, ஆல்ரெடி எக்ஸைடு ஏறி இருக்கு. இண்டஸ்இன் பேங்க்கும் டிவிடெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிவிடெண்ட்டை வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. இந்த ரேட்டில் இனிமேல் இதை கன்சிடர் பண்ண முடியாது. 16 ரூபா 50 பைசாய்க்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. 2800 பிரான்ச் இருக்கிற இண்டஸ்இன் பேங்க் 3500 பிரான்ச்சாக மாற்ற போகிறாங்க. அதே சமயத்தில் இண்டஸ்இன் பேங்க் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க என்பிஏ எல்லாம் குறைஞ்சிருக்குன்னு, நெட் என்பிஏ 0.5%க்கு வந்துருச்சு. அதனால நம்ம நெய்தர் சேல்ஸும் கன்சிடர் பண்ணாதீங்க, புதுசாக வாங்குறதையும் கன்சிடர் பண்ணாதீங்க. ஒரு ஷேருக்கு 16 ரூபா 50 பைசானா கொரோனா டைமில் இதை 350 ருபீஸுக்கு கன்சிடர் பண்ணவங்களுக்கு ஆல்மோஸ்ட் 5.5% ரிட்டர்ன் வருது. ஸோ ஸ்டாக்கோட வேல்யூ நியர்லி 5 டைம்ஸ் ஏறி இருக்கு. At the same time dividend ஈல்டும் 5.5% இருக்கு. இதுதான் நம்மளோட லாங் டேர்ம் ஹோல்டிங்கோட பெரிய அட்வான்டேஜ். ஸோ ஒரு ஸ்டாக் வாங்கினா 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும் வச்சுக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதனால தான் நீங்கள் வந்து டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணணும். அவசரப்பட்டு பெரிய லாட்டாக வாங்கிட்டோம்னா ஸ்டாக்கோட விலை ஏறி இறங்குறத நம்மளுக்கு ப்ரெஷராக இருக்கும். ஸோ இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரேடியாக Tech Mahindra, doctor Reddy and IndusInd பேங்க்லேருந்து நல்ல நியூஸு. அதே சமயத்தில் நிறைய பேர் ஐடிசியை பற்றி கவலைப்பட்டீங்க. ஐடிசியும் 440 ரூபாவில் ட்ரேட் ஆகிருந்தது. ஜூன் 6ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க மீட்டிங். அன்னைக்கு ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஹோட்டல் என்னைக்கு தனியாக பிரியுங்கிறது அன்னைக்கு தெரியும். ஐடிசியை எக்ஸிட் கன்சிடர் பண்ணாதீங்க, ஏன்னா இந்த 1:1 ஸ்டாக் வரும். நேற்று இந்தியன் ஹோட்டல்ஸ் ரிசல்ட்ஸை பற்றி சொன்னேன். நம்மளுக்கு என்ன தெரியும்னா இந்தியன் ஹோட்டல்ஸும் நல்ல ஸ்டாக்கு, அதையும் கொடுத்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagramமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.